அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? மருந்து என்ற அதிகாரத்திலிருந்து 945வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலும் வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்றால், உணவை, அதாவது நம் உடலிலே வாதம், பித்தம், ஐயம், ஐயம் என்றால் சீதளம், வாதம், பித்தம், சீதளம் என்ற மூன்றுக்கும், இந்த மூன்றுக்கும் ஒத்து வராத உணவை விலக்க வேண்டும். இந்த மூன்றுக்கும் எது? வாதம், பித்தம், ஐயம் அல்லது சிலேட்டுமம் அல்லது சீதளம், இந்த மூன்றுக்கும் சில உணவுகள் இந்த மூன்றையும் அதிகப்படுத்தும், சில உணவுகள் இந்த மூன்றையும் ஒன்று குறைய செய்யும். அப்போ இந்த மூன்றுக்கும் ஊறு வராத, இந்த மூன்றுக்கும் ஒத்துக்கொள்ளக்கூடிய உணவை, மாறுபடாத, இந்த மூன்றுக்கும் மாறுபடாத உணவை கண்டு அந்த உணவை நாம் உண்ண வேண்டும். என்ன சொல்றார் பாருங்க. அதாவது மாறுபாடு இல்லாத உண்டி, மாறுபாடு இல்லாத உண்டி என்றால் வாதம், பித்தம், ஐயம் அல்லது சீதளம், இந்த மூன்றுக்கும் மாறுபாடு இல்லாத, அதாவது இந்த மூன்றுக்கும் ஒத்து வரக்கூடிய உணவை பார்த்து உண்ண வேண்டும். மாறுபாடு இல்லாத உண்டி, இந்த மூன்றுக்கும் வாதம், பித்தம், சீதளம் என்ற மூன்றுக்கும் மாறுபாடு இல்லாத உணவை அறிந்து நாம் உண்ண வேண்டும். அதற்கு மாறுபாடு உள்ள உணவை மறுக்க வேண்டும். அல்லது நம்முடைய உடலுக்கு எவ்வளவு தேவை என்பது நம் ஒவ்வொருவருக்கும் தெரியும். நாம் எவ்வளவு சாப்பிட்டால் போதும் என்பது ஒவ்வொருவருக்கும் தெரியும். அந்த அளவு தெரிந்து அதற்கு மேல் உணவை மறுக்க வேண்டும். அந்த அளவு தெரிந்து அந்த அளவுப்படி உண்டு வந்தால் மறுத்துண்ணின், அளவுக்கு மீறிய உணவை மறுத்து அளவோடு உண்டு வந்தால் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. உயிர்க்கு என்றால் நம்முடைய உடலுக்கும் உயிருக்கும் நோய்களால் எந்த தொந்தரவும் வராது. ஊறுபாடு இல்லை. ஊறுபாடு என்றால் துன்பம், நோய்களால் விளையக்கூடிய துன்பம் இல்லை அப்படின்னா நோய் வராதுன்னு பொருள். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? There will be no suffering on account of disease if one eats with moderation food that is not disagreeable. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.